ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும். நான் இந்த ஒரு நாள் நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எனக்கு லீவு. ஏன்னா கடை அடைச்சி கிடக்கும், வீட்டை அடைச்சி உள்ளே தான் இருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு 4 சின்ன பயலுக ஒரு வீட்டு சாமியை கும்பிட்றாங்க. ஒரு வீட்டு சாமி சின்ன பயலுகளாக கும்பிட்றாங்க. என்னடா சின்ன பையன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி அஷ்டமி அன்னைக்கு சாமி கும்பிட்றேன்னு சொல்லி பெரியவங்கள யாராவது ஒரு ஆள் பெரிய ஆள் இருந்தால் சொல்லுவாங்க. சின்ன பயலுக இருக்கனால இன்றைக்கி அஷ்டமி அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு இருக்கானுங்க. அதனால் இன்றைக்கி 4 நாளைக்கு எனக்கு நஷ்டம். நஷ்டங்கிறத விட வீட்டுக்குள்ளே தான் அடைச்சி வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே டீயை குடிச்சிட்டு எனக்கு இந்த திருவிழா கொண்டாடுற மைண்ட் இல்லை. காரணம் என்னென்னா, என்னைக்கு என் வாழ்க்கையில் திவ்யா இவ வந்துட்டு போனாலோ அன்னையிலேருந்து இருந்த சந்தோஷமும் எனக்கு போயிடுச்சு. எங்கள் அப்பா அம்மா இல்லாமல் கொஞ்ச நாள் 2018 19 வரைக்கும் திருவிழா கொண்டாடாமல் இருந்தேன். நல்ல நாள் திங்க நாள் எதுவும் கிடையாது, எதுவும் கொண்டாடாமல் இருந்தேன். 19க்கு அடுத்து இவ வந்தால் பிறகு முழுசாக என்னால் கொண்டாடவே முடியலை. ஏன்னா முழுசாக என்னை அழிச்சிட்டு போயிட்டேன். இன்றைக்கி அழிச்சிட்டு போய் ஊர் ஊராக சுற்றி யார் யாரை ஏமாற்றணுமோ அத்தனை வாட்டி ஏமாற்றிட்டு திரிஞ்சிட்டு நல்ல பிள்ளை மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கா. அவளோட புத்தி அவ்வளோதான். நானே எத்தனை பேரை கூப்பிட்டு பார்த்துட்டேன், பேசி பார்த்துட்டேன், பதில் வரல. அது அவளோட பிரச்சனை, அதை பற்றி நான் பேச விரும்பலை. இந்த ஒன்று 5 நாளைக்கு, இந்த ஒரு 4 நாளைக்கு கடைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்ருக்கேன். இந்த பத்திரங்கள் எழுதுறதுக்கும் டாக்குமெண்ட்ஸ் எழுதுறதுக்கும் அதுக்கு தேவையான பொருள்கள் பூரா வாங்கணும், போய் பர்மிஷன் வாங்கணும். இத்தனைக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இப்போ எனக்கு பணம் சேர்க்குறதுல டிமாண்ட் ஆகி போச்சு. 4 நாள் என்னால் வேலை செய்ய முடியாது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. கை செலவுக்கு வேறு காசு வேணும். ரெண்டாவது இந்த வேலைகளுக்கு நான் சேர்த்து வைக்கணும். ஏன்னா ஒரு ஸ்டாஃப் போடணும், ஒரு ஆள் வேலைக்கும் போடணும். ஏன்னா எழுதுறதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு போடணும். மேற்கொண்டு என்னைய நம்பி வேலைகள் கொடுக்கணும், அது முக்கியம். வேலைகள் வருமா வராதான்னு தெரியலை, பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுவேன்.
முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய கடை வைக்கிறதுக்கு, என்னுடைய ஆஃபீஸ் திறக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை எனக்கு பண்ணுங்கள். நான் ஆஃபீஸ் திறக்கணும். மொபைல் கம்ப்யூட்டர் சர்வீஸ் மட்டும் இல்லை, டாக்குமெண்ட்ஸ் ரைட்டராகவும் என்னால் முடியுங்கிற இந்த உலகத்துக்கு நான் எடுத்து காட்டு சாதிக்கணும்னு நினைக்கிறேன். உதவி பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்காக காத்திருக்கேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் மறுபடியும் வரேன். சரியா? Thank you, நன்றி.